வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹரிஹரன் ஹரிஜி டாக்ஸுக்கு வரவேற்கிறேன். ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு ஃபுல் வீடியோ போடுறோன்னு நினைக்கிறேன். அதுவும் முக்கியமாக ஃபேஸில், ஏன்னா மோஸ்ட்லி லாஸ்ட்டாக பித்தோன் வீடியோ தான் நான் ஃபுல் வீடியோ போட்டேன். அது ஆல்மோஸ்ட் 2 டேஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்னென்னா, நம்ம நாளான்னைக்கு நடக்க போகிற முக்கியமான ஃபைட் இருக்குது. ஃப்ரைடே நடக்குது, பட் நமக்கு டெலிகாஸ்ட் ஆகுது சாட்டர்டே. ஜேக் பாலுக்கும் மைக் டைசனுக்குள்ள ஒரு ஃபைட் தாங்க. ஏன்டா ஒரு எக்ஸிபிஷன் ஃபைட்டுக்கு வந்து இவ்வளோ ஓவராக வீடியோஸ் போடுறா, அப்படி என்ன இருக்குது, சும்மா இது என்டர்டைன்மெண்ட் தானே எடுக்கிறாங்கன்னா கரெக்டு தான். பட் இருந்தாலும் வந்து ஒரு ஆர்வமாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சச்சின் வந்து திடீர்னு இப்போ ஐபிஎல் ஒரு மேட்ச் ஆடுறான்னு வைங்களேன், நம்ம வந்து ஒரு சின்ன க்யூரியாசிட்டி வரல, அதாவது அவர் நல்லா ஆடுறாரோ இல்லையோ, எந்த டீமில் போகிறாரோ அதெல்லாம் மேட்ரு இல்லை. பட் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பிளேயர், அதாவது ஒரு ரிட்டையர்டு ஒரு டாப் பிளேயர், இப்போ ஒரு சச்சின் டெண்டுல்கர் ஆகட்டும், இல்லை ஒரு ரிக்கி பாண்டிங், இந்த மாதிரி ஆட்கள், இல்லை கபில் தேவ், அக்தர், இந்த மாதிரி பிளேயர்லாம் எடுத்துக்கோங்க. இவங்க திடீர்னு இப்போ விளையாட வராங்கன்னு வைங்களேன், ஒரு க்யூரியாசிட்டியோடு பார்ப்போம். ஏதாவது ஒரு ஃபண்ட் ரேசிங்காகவோ இல்லைனா எதுக்காக ஒரு விளையாட வராங்கன்னா, பட் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய லெஜெண்டாக இருந்தாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு இந்த மைக் டைசன் ஃபைட்டு. நான் வந்து மைக் டைசன் மட்டும் தான் சொல்கிறேன், ஜேக் பால் சொல்ல, அதை கணக்கு அப்படி எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரெண்டு ஃபைட்டர் இருக்கனால நான் யாரை சொல்கிறேன்னு தெரியாமல் போயிட போகுது. ஜேக் பால் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டம், அந்த பால் பிரதர்ஸே அப்படி தான். அவங்க வந்து அந்த ஒரு பாப்புலாரிட்டி எய்ம் பண்ணி அவங்க ஃபோக்கஸ் எப்பவும் இருக்கும். ஆரம்பத்துலேருந்து நான் அவங்க வைன்ஸ் வீடியோலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதாவது ஃபன் வைன்ஸ் பண்ணுவாங்க. அது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோங்க. இந்த ப்ராங்க்கு, இந்த ஃபன்னிங், இந்த பேரே வைன் தான் வரும். ஆக்சுவலி நல்லாயிருக்கும் அந்த பால் பிரதர்ஸோட பழைய வீடியோஸ்லாம். அதே மாதிரி தான் லோகன் பாலும். பட் லோகன் பால் வந்து என்னமோ தெரியல, ஜேக் பாலோட ஒன் ஸ்டெப் ஹைடாக இருப்பார் அவர். வந்து ஜேக் பால் என்னமோ எனக்கு வந்து பெருசாக பர்சனலாக பிடிக்காதுங்க. இது ஏன்னு தெரியல. எல்லாம் வந்து லோகன் பால் பண்ணுறதை பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு கிளாஷ் வர மாதிரி காமிச்சுப்பாங்க. அது உண்மையாக இல்லையான்னு தெரியல. ஸோ இந்த ஃபைட்டுக்குள்ளே வரும். ஏன் மைக் டைசன் இந்த ஃபைட்டை சூஸ் பண்ணாரு தெரிலங்க. நிச்சயமாக வந்து மணி ஃபைட் தான் இதெல்லாம், அதில் ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும், மே வெதர் மெக்ரெகர் ஃபைட் பண்ணது, அது வந்து ஒரு யூஎஃப்சி ஃபைட்டரை வந்து ஒரு பாக்ஸிங் ப்ரோவோட ஃபைட் பண்ண வச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லோகன் பாலும் மே வெதரும் ஃபைட் பண்ணது, அது வந்து வெயிட் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோகன் பால் 90 kg மேலே இருப்பாங்க, மே வெதர் பார்த்தீங்கன்னா 60+ kgs இருப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண வந்தது இந்த எக்ஸிபிஷன் ஃபைட்லாம் அப்படி தான் நடக்கும் மோஸ்ட்லி. அது வந்து ஓவராக இந்த வெயிட் கிளாஸ் பார்த்து அந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைட்னா அவ்வளோதான். அது ரெண்டு பேர் வந்துட்டாங்க, முன்னாடி நடத்துகிறாங்க. அதே மாதிரி ஆடியன்ஸ் புக்கு, அந்த பிபிவின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பேசி எல்லாம் just go to the fight, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த எக்ஸிபிஷன் ஃபைட்ஸ்லாம் நடக்கும்.
லோகன் பாலுக்கும் மேவதற்கும் நடந்தது சரி, மைக் டைசனுக்கும் இப்போ ஜேக் பாலுக்கும் நடக்க போகுது. எனக்கு என்னமோ இது ரொம்ப வித்தியாசமான ஃபைட்டாக இருக்க போகுது. நம்ம டைமில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே 16 நவம்பர் வந்து மார்னிங் 6 AM வந்து லைவ் போடுறாங்க. அது நெட்ஃப்ளிக்ஸில். அது ஏன் நெட்ஃப்ளிக்ஸ் சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்னால் கூட பரவாயில்ல, நிறைய யூசர்ஸ் பார்த்துருக்கலாம். பட் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து மேபி அவங்க, ஆனால் இதனால கூட நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பெருசாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. Wait and see. அதே மாதிரி இந்த ட்ரைனிங் வீடியோஸ் பார்த்தேங்க, ரெண்டு பேரோட ட்ரைனிங் வீடியோஸு ரொம்ப வந்து விகரஸாக இருந்தது. ஜேக் பாலும் சரி, மைக் டி வந்து எப்பவும் போல் அந்த ஸ்பீடு வந்து இன்னும் குறைய மாட்டேங்குது. அந்த நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதில் கூட இதே தான் சொன்னேன், லயன் is always லயனுங்கிற மாதிரி கோட்டு வந்து எப்பவும் கோட்டு தான் போல். எனக்கு தெரிஞ்சு மைக் டைசனோட கடைசி ஃபைட் வந்து 2000, ஆக்சுவலி எனக்கு ரெஃபரன்ஸ் தேவைப்படுதுங்க, ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு. கடைசி 2005 தான் அவரோட லாஸ்ட் ஃபைட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு ரிங்கில் வந்து ஒரு மீட் மாதிரி ப்ரெஸ் மீட் மாதிரி கொடுப்பார், இல்லை ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவார் ரிங்கில் நினைக்கிறேன், I don't have this எனிமோரா, I don't have this animal எனிமோர்னு ஒன்று சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து அவர் ஃபைட் பண்ணுறது நிறுத்திட்டார்னு நினைக்கிறேன். 1985லேருந்து 2005 வரைக்கும் மனுஷன் வந்து பொழந்து கட்டியிருக்காரு ரிங்கில். ரெக்கார்டு வைஸ் நம்ம ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணுவீங்களே, யார் ஸ்டாட்ஸ் ஃபுல்லாக வந்து மைக் டைசன் தான் சொல்லுவோம். நம்ம இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், ரெண்டு ஃபைட்டில் வந்து ரெண்டு பேரில் வந்து யார் வின்னாராங்க இந்த ஃபைட்லன்னு பார்க்கலாம். ஸ்டாட்ஸ் படி பார்த்தீங்கன்னா 58 ஃபைட் பண்ணியிருக்காரு ப்ரொஃபஷ்னலாக Mike Tyson. Almost 50 wins. Knock outs பார்த்தீங்கன்னா வெறும் 44. அந்த 50 வின்ஸில் 44 வெறும் இல்லை, 44 நாக் அவுட்ஸு. லாஸஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6 லாஸஸ் தான். எனக்கு தெரிஞ்ச அந்த 6 லாஸஸில் வந்து 2 வந்து அந்த காது கடிச்சே லாஸ் ஆகிருப்பார்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய இது வந்து ஒன்று டிஸ்குவாலிஃபை ஆனார், ப்ரூனோடையா இல்லை டோனவனோடையான்னு தெரில. அப்புறம் வந்து நிறைய இந்த முக்கியமான மேட்சஸ் ஆக்சுவலி அவர் தோத்த மேட்ச் தான் ஞாபகம் இருக்கும், ஏன்னா அதான் அவர் கம்மியாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த 44 நாக் அவுட்டில் கூட 25 to 30 something first round knock அவுட்ஸ்ன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இல்லை நான் பழைய ஃபைட்ஸ்னால நான் வந்து ரீசெண்ட் டேஸில் மைக் டைசன் ஃபைட்ஸ் பார்க்கல. பட் எனக்கு இருந்தாலும் அது ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஆனால் வெயிட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து ஈவனாக தாங்க இருக்குது. ஜேக் பால் 101, இவர் வந்து 102. ஸோ ஆல்மோஸ்ட் சேம் தான். ஆர்த்தடாக்ஸ் இது ஆக்சுவலி 8 ரவுண்ட் நடக்க போகுதுங்க இந்த ஃபைட்டு. அதாவது எங்கே நடக்குதுன்னா AT&T stadium, Arlington, டெக்ஸாஸில் நடக்குது. டெக்ஸாஸ் ஸ்டேட்டா சிட்டியா, I think it's state நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த எக்ஸிபிஷன் பவுட் ஆக்சுவலி இது வந்து ஜூலையில் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் ஜூலை சம்திங், ஜூலை 2 என்னமோ இருந்தது. அதை ரீஷெட்யூல் பண்ணிட்டு ஜூலை 20 இருந்தது. இப்போ ரீஷெட்யூல் பண்ணிவிட்டு நம்ம நவம்பர் 15 வைக்கிறாங்க. அதாவது அமெரிக்கன் டைம் படி இந்தியாவில் வந்து 16th வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன், more probably. The baddest man on the planet versus the rooster. அநேகமாக ப்ரெஸ் மீட் வந்து இப்போ வைப்பாங்களா இல்லை முடிஞ்சிருச்சா எனக்கு அந்த அப்டேட்லாம் தெரியலங்க. ஆனால் நான் ஒரு ஃபைட்லாம் பார்த்துருக்கேங்க. உதாரணத்துக்கு லாரி ஹோம்ஸோட ஃபைட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரூனோவோட ஃபைட்டு, அப்புறம் டானவன் ரேசர் ருடாக்னு ஒரு நபர் அவரோட ஃபைட்டு, மைக் டைசன் அப்போனன்ட் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பீட்டர் மெக்கின்லி, இந்த மாதிரி மெயின் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபியூரியஸாக இருப்பாருங்க. அது முக்கியமான ஃபைட்லாம் இந்த 91 நினைக்கிறேன். எப்போ அவர் ஜெயில் போயிட்டு வந்தார், 91 94. அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபைட்ஸ்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் அக்ரஸிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி அக்ரஸிவ் இருந்ததுங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து ஸ்டைலில் தான் அக்ரெசிவ் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் கேரக்டரே வந்து அக்ரெசிவாக மாறிடும், ஒரு மாதிரி ஃபோக்கஸ்டாக. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமாட்டாக இறந்துடுவார் ஒன்று, 22லேயோ 24 வயசுலேயோ ஜெயிலுக்கு போயிடுவார், 24 28 வயசுலேயோ. ஸோ மேபி இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பார்க்க அப்புறம் ஸ்போர்ட்ஸ்மேன் மைக் டைசன் போயிட்டுக்கப்புறம் அட்டாக்கர் மைக் டைசன் வந்துட்டாங்க. ஸோ பயங்கரமாக ஃபைட் பண்ணுவார் அப்போனன்ட் கூடலாம் வந்து ஒரு மாதிரி. அதனால தான் அதுக்கப்புறம் தான் இந்த ஹோலி ஃபீல்டோட காதெல்லாம் கிடச்சது அதுக்கப்புறம் தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த போலீஸோட சண்டை, அப்புறம் வந்து இந்த கிளப்ஸ்லாம் நிறையா இந்த அன்அஃபிஷியலாக வெளில வராத நியூஸஸ்லாம் நிறையா இருக்குங்க. ஒரு கிளப்பில் பண்ண ஃபைட்டுங்க, இந்த மாதிரி நிறைய போகும். ஸோ அப்பேற்பட்ட மனுஷன் தான் மைக் டைசன். இன்னொன்று என்னென்னா, இவர் வந்து எக்கச்சக்கமாக சம்பாதிச்சாருங்க. இவர் பீக் டயத்தில் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேயே ஒரு 2 ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுருந்தாரு. அதாவது நான் காரை அடிப்படையில் மட்டும் வச்சு சொல்லலை, டைம் மேகசினில் 93லேயோ 92லேயோ எனக்கு சரியாக நினைவு இல்லை, ஹையஸ்ட் பெய்டு அத்லீட்டாக இருந்தார் ஒன் டைமில். அதே மாதிரி கிட்டத்தட்ட $700 மில்லியன் மேலே ஒரு நெட்வொர்க் போச்சுங்க. அந்த அளவுக்கு பணக்காரர். ஆனால் அவர் வந்து கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுவாருங்க. அவர் மைக் எம்ஜே அப்புறம் வந்து நிறைய பேர் உதாரணமாக இன்னும் சொல்லுவாங்க, ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜ் எவ்வளோ முக்கியம், நீங்கள் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் போனாலுங்கிறத இவங்க இந்த மாதிரி நபர்களை வச்சு சொல்லுவாங்க. மற்றபடி இவங்களாம் அஃப்கோர்ஸ் இவங்களாம் லெஜெண்ட்ஸ், பட் அந்த ஃபினான்ஷியல் நாலேஜ் அவ்வளோ இல்லாதனால கண்ணாபின்னான்னு செலவு பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 2005லேயோ 4லேயோ இயர்லி 2000ல் இவர் மேலே கடனை கிட்டத்தட்ட $20 மில்லியன் 10 மில்லியன் கடன் வர அளவுக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு போயிட்டார். 200 ஆல்மோஸ்ட் $3/4 பில்லியன் கிட்டத்தட்ட இருந்தது.
அது வந்து அந்த ஒரு டிசிப்ளின் இல்லாதனால, ஏன்னா ரோல்ஸ் ராய்ஸில் என்ன கோல்டன் பாத் டப் அவர் எக்ஸ் ஒய்ஃப் கிஃப்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் வாட்சஸ்ஸு கிஃப்ட் பண்ணியிருக்க வாட்சஸ் இந்த மாதிரி. இது காரணம் வந்து அந்த அவரோட எக்ஸ் மேனேஜர் தாங்க, ரிக்கி, அவர் பேர் ஏதோ வரும், ஃபன் ரிக்கின்னு நினைக்கிறேன். அவர் தான் காரணங்கிறத மைக் டைசன் அடிக்கடி சொல்லி வர்றாரு. அவர் வந்து ஆனால் மைக் டைசன் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிறைய ஒரு சோகமான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். உதாரணத்துக்கு வந்து கஸ்டமாட்டா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து அவரோட பொண்ணு இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ட்ரெட்மில்ல 2001லேயோ 2லேயோ. அதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்பவே ஒரு மாதிரி வெக்ஸிங்காக இருக்குது. அவர் வந்து டூ டைப் ஆஃப் பர்சனாலிட்டிங்க. திடீர்னு வந்து ரொம்ப அக்ரெசிவாக இந்த மாதிரி வயலண்ட் அந்த மாதிரி போவார். அதே மாதிரி ஃபன்னாக பேசினா ஓப்பன் டைப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விருமாண்டி கேரக்டர் சொல்லலாம். கேரக்டர் வைஸ் மட்டும் பாருங்கள், அதாவது இன்னசென்ட்டாக இருப்பாங்க, ஆனால் ஃபெரோஷியஸான ஆள், அந்த மாதிரி ஒரு டைப். ஆஃப்டர் ஜெயில் விருமாண்டி எப்படி இருப்பான், ஒரு மாதிரி டார்க்காக அந்த மாதிரி ஒரு ஃபெரோஷியஸான டைப்பும் உண்டு. அதே மாதிரி பிஃபோர் ஜெயிலில் வந்து எப்படி ஃபன்னாக இருப்பான், அது அப்படி கிட்டத்தட்ட ஒரே கேரக்டர் மாதிரி இருக்கு. ஃபஸ்ட்டு கம்பேரிசன் தான், பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இவரோட முன்னாள் மேனேஜர் வந்து டான் கிங், அவனை தான் வந்து இவர் கண்ணாபின்னான்னு திட்டிருக்காரு. ஏன்னா இவர்கிட்ட இருந்து நிறைய மணியை வந்து ஏமாத்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இவர் மேலே கோபமாகவும் இருந்தார். ஸோ நம்ம நாளான்னைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் முடிஞ்ச இது லைவ்லாம் போட முடியாது, காப்பி ரைட்ஸ் இஷ்யூலாம் இருக்குது. நான் அது முக்கியமாக நான் என்ன பண்ண முடியும், சில இந்த ஃபாரினில் ஃபுட்பால் மேட்சஸ்லாம் வந்தால் ரியாக்ஷனுக்கு வந்து லைவ் போடுவாங்க. அதாவது மேட்ச் நடக்கும், ஒரு ஹோஸ்ட் உட்காந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மேட்ச் முழுக்க மேட்ச் வீடியோவும் வராது, சவுண்டும் கேட்காது, இவன் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பான். அது பேர் மறந்துட்டேன். அந்த ஒரு கிரேட் மேன்செஸ்டர் யுனைடெட் ஆர்மியும் யுனைடெட் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு ஃபேமஸான ஒருத்தர், அவர் பேர் மறந்துட்டேன். ஸோ அவர் தான் வந்து இந்த மாதிரி ஃபுட்பாலோட ஹோஸ்ட்டாக ரியாக்ஷன் வீடியோஸ்லாம் போடுவார். அது ஃபுல் ஃபுட்பால் மேட்ச் எவ்வளோ கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் போகும் அந்த வீடியோஸ்லாம். அந்த மாதிரி வேணால் நான் ட்ரை பண்ணுறேன் மைக் டைசனுக்கும் ஜேக் பாலுக்கும். ஆனால் லைவில் வந்து எப்படி சவுண்ட் கட் பண்ணுறதுன்னு யோசிக்கணும். மேபி நான் வந்து லேப் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா 6 AM தானே, வீல் சி, பார்க்கலாம் மக்களே.